நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முதலிலே இதுவரை நாம் 19 வீடியோக்கள் நமது Siva Gnanasambandhar என்கின்ற அலைவரிசையில் வெளியிட்டுள்ளோம். அதில் 73 நபர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து சந்தாதாரர்களாக எம்மை ஆதரித்தற்கு மிகவும் அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இதுவரை 2535 பேர் பார்த்துள்ளார்கள், அதாவது லைக் செய்துள்ளார்கள். உங்கள் லைக் செய்ததே நமக்கு பெரிய திருப்தியை உண்டாக்கின்றது. அதேபோல் இப்போது வெளியிட இருக்கும் அருணகிரிநாதர் அருளிய பொருட்கமணி போல் 6 முகங்களுக்கு தகுந்தாற்போல 6 திருப்புகழை வெளியிட்டுள்ளோம். அந்த திருப்புகழையும் கேட்டு ஆனந்தித்து இதற்கும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து எம்மை ஆதரிக்கும்படி உங்கள் அனைவரையும் மிக தாழ்மையுடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். முதலில் நாம் அருணகிரிநாதருடைய வரலாற்றை சுருக்கமாக பார்ப்போம் என்று கூறி, இந்த அருணகிரிநாதர் 15வது நூற்றாண்டிலே மத்திய பகுதியிலே திருவண்ணாமலையில் அரசு புரிந்த பிரபுட தேவராயர் காலத்திலே ஆஸ்தான வித்வானாக இருந்தார் என்றும் அறிகின்றோம். மேலும் அருணகிரிநாதர் தனது வாழ்வின் முற்பகுதியை கோடிட்டு காட்டுகின்றார். குடிவாழ்க்கை அன்னை என்னும் திருப்புகழில் அருணகிரிநாதர் இளமையிலே பொது மகளிரது உறவு பூண்டு விடுகிறார். மனைவி அவரை கண்டு மிகவும் நகைக்கலானாள். மேலும் திருவண்ணாமலையில் வாழ்ந்த மாந்தர்களும் எள்ளி நகையாடினார்கள். எல்லோரும் பழித்து உரைத்தபடியால் அவருடைய மனம் நொந்து, நாம் இனி இங்கு பிறந்த பயன் நமக்கு ஏதும் இல்லை, ஆகையினாலே மிகவும் சலிப்பெய்தி நாம் உயிரை போக்கிக் கொள்வோம் என்று நினைத்து திருவண்ணாமலையில் பேரு கோபுரத்தில் வள்ளலார் மகாராஜன் கோபுரத்தின் மீது ஏறி தன்னை அர்ப்பணித்துக் கொள்ள முயன்றார். அங்கிருந்து மேலே தொப்பென்று விழுந்தார். அந்த சமயத்திலே முருகப்பெருமான் அவரை ஒரு சின்ன குழந்தையை தாங்குவது போல் தாங்கி முன் செய்த ஒரு அருளின் பயனாலே அவருக்கு குருநாதராக தோன்றி அனுபூதி தந்தருளினார்.
அனுபூதி என்றால் இரண்டற்ற நிலையை கொடுத்தருளினார். அருணகிரிநாதர் உலக நெறியில் சென்று செய்த பிழைகளெல்லாம் பொறுத்து நீக்கி சதா தன்னை பாடும் கவித்திரத்தை அவருக்கு அருள் புரிந்தார். இத்தகைய கருணையை அடியேன் ஒருபோதும் மறவேன் என்று நன்றியுணர்வுடன் நல்கின்றார் நமது அருணகிரிநாதர். மேலும் திருப்புகழில் பல இடங்களில் தன்னை வழி வழி அடிமையாக தெரிவித்துள்ளார். முருகப்பெருமானிடம் சும்மா இரு சொல்லற என்ற மௌன மந்திரோபதேசத்தை பெற்ற அவர் நிர்விகல்ப சமாதியிலே வீற்றிருந்தார். அப்போது முருகப்பெருமான் மயில்மிசை தோன்றி நம் புகழை பாடுதி என்று அவருக்கு அனுகிரகம் செய்தார். அருணகிரிநாதர் முருகப்பெருமான், ஆண்டவனே, வேதங்களாலும் சொல்வதற்கு அரிய தேவரீர் புகழை ஏழு எழுத தெரியாத ஏழையாக அடியேன் எவ்வாறு பாடுவேன் என்று கூறிப்படைத்தார். அது சமயம் உலகம் உய்யும் பொருட்டு செந்தமிழ் பரமாச்சரனாம் செங்கவேற் பரமன் செவ்வேற் பரமன் முத்தை தரு என்னும் மதுரம் மிகுந்த சொற்களால் அடையெடுத்து கொடுத்து பாடு என்று கூறினார். அதன் பிறகு முத்தை திரு பத்து திருநகை என்ற திருப்புகழை நமது அருணகிரியார் ஆரம்பித்தார். அதன் பிறகு வயதூரில் எழுந்துள்ள பொய்யா கிரமசனர் என்று கைத்தல நிறைகனி என்ற திருப்புகழையும் பாடினார். அதன் பிறகு அவர் திருத்தணிகை மலையில் இருமது ரோக என்ற ஒரு திருப்புகழையும் பாடினார். அதன் பிறகு சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமத்தில் என்ற ஒரு திருப்புகழையும், பாதி மதிநதி என்ற ஒரு திருப்புகழையும், திருவேரகம் என்று அழைக்கக்கூடிய சுவாமி மலையிலே பாடி அவர் முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தை பெறுகின்றார். நாம் இப்பொழுது இந்த 6 திருப்புகழை பாடுவதற்கு இசைந்துள்ளோம். முதலில் முத்தை தரு என்ற திருப்புகழை இப்பொழுது நாம் பார்ப்போம். முத்தை தரு பத்தி திருநகையத்திக்கிர சக்தி சரவண முத்திக்கொரு வித்து குரு பர என போதும். முத்தை தரு பத்தி திருநகையத்திக்கிர சக்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபர் என போதும். முக்கட்பரமற்கு சுருதிக்கு முற்பட்டது கற்பை திருவரு முப்பத்து முவர்க்கத்தமரர் மடி பேண. முக்கட்பரமற்கு சுருதிக்கு முற்பட்டது கற்பை திருவரு முப்பத்து முவர்க்கத்தமரர் மடி பேண. பத்து தலதத்தை கழுதொடு ஒத்தை கிரி மற்றை பொறுதுரு பட்ட பகல் வட்டத்தை கிரியில் இரவாக.
பத்து தலை தத்தை கழுதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பக்தக்கிரதத்தை கிடவிக பச்சை புயல் மச்சத்தகு பொருள் பட்சத்தொடு ரட்சித்தருளதும் ஒரு நாளே. பக்தர்கிரதத்தை கிடவிய பச்சை புயல் மெச்சத்தகு பொருள் பட்சத்தொடு ரட்சித்தருளதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபர நித்த பதமைத்து பைரவினை கொட்டணிக்க கழுகொடு கழுதாட. தித்தித்தைய ஒத்த பரிபர நித்த பதமைத்து பைரவி கொட்ட நடிக்க கழுகொடு கழுதாட. திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவரைக்க திரிகடக என போத. திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவரை திரிகடக என போத. கொத்து பறை கொட்ட கிழமையை கொக்கு கூ கொக்கு கூ குத்திப்பதை பொக்கு பிடி முதுகோகை. கொத்து பறை கொட்ட கிழமையை கொக்கு கூ கொக்கு கூ குத்திப்பதை பொக்கு பிடி முதுகோகை. கொட்புற்றழ நட்ப தவுணர் வெட்டி பலிகெட்ட குலகிரி கொத்துப்பட பொத்து பொறவர பெருமாளே. கொட்புற்றழ நட்ப தவுணர் வெட்டி பலிகிட்டு குலகிரி கொத்து பட பொத்து பொறவர பெருமாளே பெருமாளே பெருமாளே.
அடுத்ததாக கைத்தல நிறைகனி என்ற திருப்புகழ்.
கைத்தலம் நிறைகனி அப்பமோடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கைத்தலம் நிறைகனி அப்பமோடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கற்றிடும் அடியவர் புத்திகள் உரைபவர் கற்பகம் எனவினை கடிதேகும். மத்தமும் மத்தியமும் வைத்திடும் மரன் மகன் மற்பொரு திரள் புய மதயானை. மத்தள வயிரனை உத்தமே புதல்வனை மத்தள வயிரனை உத்தமே புதல்வனை மட்டவிழ் மனதொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே.
முப்புறம் எரி செய்த அச்சிவன் முறை ரதம் அச்சது பொடி செய்த அதிரேராக அத்துயர் அது கொடு சுப்பிரமணிபடும் அப்புனம் அதனிடை இவமாகே அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மணமருள் பெருமாளே. அத்துயரது கொடு சுப்பிரமணிப்படும் அப்புனம் அதனிடை இவமாகி அக்குற மகளோடு அச்சிறு முருகன் அக்கண மணமருள் பெருமாளே. மட்டவிழ் மலர்கொடு பணிவோமே பணிவோமே.
அடுத்ததாக பாதி மதிநதி என்ற திருப்புகழ், சுவாமி திருப்புகழ்.
பாதி மதிநதி போது மணி ஜடை நாதர் அருளிய குமரேஷ. பாதி மதிநதி போது மணி ஜடை நாதர் அருளிய குமரேஷ. பாகு கனி மொழி மாது குரமகள் பாதம் அருளிய மணவாளகாதும் ஒரு விழி காகம் உரகருள் மாயன் அரிதிரு மருகோனே காலன் என்னை அணுகாமல் போனதிரு காலில் வழிபட அருள் மகே. ஆதி ஐயனோடு தேவசூரன் உலகாளும் வகைகுரு சிறை மிகிலார் ஆடு மயிலினில் ஏறி அமரர்கள் சுழவலம் வரும் இளையோனே சூதமிக வள்ள சோலை மருவு சுவாமி மலை தனில் உரை உகோனே சோரன் உடல் அறவாரி சுவரிட வெலை விட வல்ல பெருமாளே. சரண கமலாலய அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடக சட மூட மட்டே சடக சட மூட மட்டே பவவினையிலே ஜனித்த தமியன் மிடியால் மயக்கம் ஒருவேனோ கருணை புரியாதிருப்ப நனகுறையே வேளை செப்பு கைலை மலை நாதர் பெற்ற குமரோனே கடக புய மீதி ரத்ன கடக புய மீதி ரத்ன மணி அணி பொன்மாலை சச்சை கமழும் மணமாகடப்பம் அணிவோனே கமழும் மணமாகடப்பம் அணிவோனே தருணமிதையாமிகுத்த கனமதுர நீசவுக்க சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகைமை செய்வ ஞான முத்தே தகைமை செய்வ ஞான முத்தே தரகதியு நீரோடு துதவி புரிய வேணுனைத்த வடிவேல அருளதள பாத பத்மம் அது நிதமும் மேதுதைக்க அரிய தமிழ்தான் அளித்த மயில் வீர அதிசயமநேகம் உற்ற அதிசயமநேகமுற்ற பழனி மலை மீதுதைத்த அழகு திருவேரகத்தின் முருகோனே அழகு திருவேரகத்தின் முருகோனே. இருமலு ரோக முயலகன் வாத மெருகுண நாசிவிடமேனி இருமலு ரோக முயலகன் வாத மெருகுண நாசிவிடமேனி இழிவு விடாத தலைவலை சோக எழுகள மாலை இவையோடே பெருமகிரில எரிகுலை சூளை பெருவரி பேரு உள நோய்கள் பிறவிகள் தோறும் எனை நலியாத பழையுன தாள்கள் அருள்வாயே.
வருமறு கோட்டை அசுரர் பதாதி மடிய அநேக இசை பாடி, வருமறு கால வைரவராட வழிச்சுடர் வேலை விடுவோனே, தருநிழல் மீது உரைமுகில் ஓடு தருதிரு மாது மணவாளா, சரமிடை பூவின் நடுவினில் மேலு தனிமலை மேவு பெருமாளே, தனிமலை மேவு பெருமாளே, தனிமலை மேவு பெருமாளே. ஆரீரு தடந்தோள் வாழ்க அருமோகம் வாழ்க வேற்பில் கூறுசை தனிவேல் வாழ்க கொக்கோட்டம் வாழ்க செவ்வே ஏறிய மங்கை வாழ்க யானை தன் அணங்கு வாழ்க மாறில வள்ளி வாழ்க வாழ்க ஸ்ரீ அடியாரெல்லாம் வாழ்க வாழ்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம பார்வதி பதே ஹர மகாதேவ. திருச்சிற்றம்பலம்.